LBP தண்ணீர் வசதியோட ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு 25 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் பேரூராட்சி லிமிட்டுக்குள்ளே வருதுங்க. நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தார் ரோடு பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா LBP பாத்தியம் இருக்குதுங்க. தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லை. ஒரு 6 மாதத்துக்கு நல்ல தண்ணி வசதி. அதே மாதிரி போர் ஓட்டினீங்கனாலும் நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வீடு கட்டுறதுனாலும் போர் ஓட்டினீங்கன்னா 150 to 200 அடியிலே நல்ல தண்ணியாகக்கூடிய ஏரியாங்க. இந்த ஏரியாவை பொறுத்தனாலும் பார்த்திங்கன்னா முப்போகம் விளையக்கூடிய ஏரியா. சுற்றி வர எல்லாம் விவசாயம் தானுங்க. தென்னந்தோப்பு, நெல், மஞ்சள், வாழை, கரும்பு எந்த பயிராக இருந்தாலும் விளையக்கூடிய பகுதி. அக்கம் பக்கம் குடியிருப்புகள்லாம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புங்க அது. பஸ்ஸை விட்டு இறங்கினதுமே காடு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. வீடு கட்டி குடியேறதுக்கு அருமையான ஏரியா. அதே மாதிரி நீங்கள் வாங்கி investment போட்டு வைக்கிறதுக்கும் அருமையான ஏரியா. டெவலப் ஆகிட்டே வந்துட்டுருக்குதுங்க. மொத்தம் 1.75 ஏக்கர் இருந்ததுங்க. அதில் 3/4 ஏக்கர் சோல்டு அவுட்டுங்க ஆல்ரெடி. இப்போதைக்கு 1 ஏக்கர் இருக்குது. இதில் நீங்கள் 25 சென்ட் வேணாலும் நம்ம பிரித்து கொடுத்துடலாம். 50 சென்ட் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே 25 சென்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரைய செலவோடு சேர்த்து 19 லட்ச ரூபா தான் வருங்க. ரேட்டு 19 லட்சங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துர்லாங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். வீடு கட்டுறதுக்கு வந்து டவுனுக்குள்ளே நீங்கள் ஒரு 5 சென்ட் வாங்குற காசு தானுங்க இது. 1/4 ஏக்கரை வாங்கிக்கலாமுங்க. இயற்கையான சரௌண்டிங் உள்ள ஏரியாவில் வீடு கட்டி நிம்மதியாக இருக்கலாம். ஈரோட்டுக்கும் பக்கம் தானுங்க. ஈரோடு arts college உக்கும் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் தான் வருமுங்க. இந்த பக்கம் நத்தக்காடையூர் டவுனுக்கு 3 கிலோமீட்டருங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குதுங்க. தண்ணி வசதி இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே வந்துடுது. நீங்கள் பஸ்ஸுலேயே வந்தாலும் பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே லேண்ட் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குதுங்க. ஸோ வந்து ஒரு ஆரோக்கியமான முறையில் வீடு கட்டி இருக்கோன்னா காம்பவுண்டோட 5 சென்ட்டில் வீட்டு கட்டி போட்டுங்க. மீதி இருக்கிற 20 சென்ட்லேங்க காய்கறி எல்லாம் போட்டு 2 மாடு கன்று வளர்க்குற அளவுக்கான இடத்த நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் 50 சென்ட் வாங்குறதுனால வாங்கிக்கலாம். மினிமம் 25 சென்ட் கொடுத்துருவோம். 25 சென்ட் எடுத்தீங்க அப்படின்னா கிரைய செலவு எல்லாமே சேர்த்து 19 லட்சம். 19 லட்சமாக ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுத்துடலாம். ஒவ்வொரு 25 சென்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் 120 அடி வந்துடுதுங்க. ரோடு பேஸ்லேயே தான் உங்களுக்கு குபேர மூலம் வருது. ஸோ ரோட்டு மேலேயே நீங்கள் வீட்டு கட்டி போடலாம். மீதி இருக்கிறதெல்லாம் தோட்டம் பண்ணிக்கலாங்க. அழகாக ஒரு இயற்கையான எழில் மிகுந்த ஏரியாவில் வாங்கி போடணும், இல்லை வீட்டு கட்டி குடியிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ரேட்டை அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.